என் பிள்ளையின் முகத்தை நான் கடைசியாக பார்க்க வேண்டும். என் மகளை தேடித் தாருங்கள். 21 வயது மகளை கை நழுவ விட்ட தாயின் கண்ணீர் வரிகள். இலங்கையை உலுக்கிய டித்வா புயலின் கோர தாண்டவம் அடங்கிவிட்டது. ஆனால் ஆடிய கோரத்தின் வடுக்கள் நீண்டு கொண்டே போகின்றன. 630 மரணங்கள் உறுதிப்படுத்தப்பட்டும் 200க்கும் மேற்பட்டோர் காணாமலும் போயுள்ளனர். இன்று தித்வா புயலடித்து 15 நாட்களை நெருங்கிவிட்டது. காணாமல் போனோரின் நிலை கவலைக்கிடமாகிவிட்டது. அதனை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இழந்தவர்கள் தம்மை தயார்படுத்திக் கொண்டுள்ளனர். ஆனால் மீட்பு பணிகளுக்கான ஆளணி பற்றாக்குறை நிலவுவதாலும் மீண்டும் மீண்டும் பல மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாலும் மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்படவில்லை. இவ்வாறான நிலையில் தனது ஒரே ஒரு பிள்ளையை தன் கையில் பிடித்தவாறு நழுவவிட்ட தாய் இன்று 12 நாட்களாக ஒரு நாளைக்கு 20 தடவைக்கு மேல் தன் மகளை சம்பவ இடத்துக்கு வந்து தேடுகிறாள். எந்த ஒரு தடயமும் தாய்க்கு கிடைக்கவில்லை. பிள்ளையை பலி கொடுத்த நிலையிலும் தற்துணிவுடன் ஒவ்வொரு கல்லாக நகர்த்தி தேடும் கண்ணீர் காட்சி இன்று பல இடங்களிலும் பதிவாகிய போதிலும் அந்த தாய் இதுவரையிலும் தன் மகளை கண்டுபிடிக்கவில்லை. இருந்தாலும் தன் எதிர்பார்ப்பு என்றோ ஒரு நாள் நிறைவேறும் என்று இரவு பகலாக தேடி வரும் தாயின் கண்ணீர் கதை இது. உண்மையில் இது கதையல்ல, நிஜம். கடந்த 27ஆம் திகதி மாலை 4 மணி இருக்கும். நானும் மகளும் வழமையான வேலைகளில் வீட்டில் இருந்தோம். எனது மகன் தோட்ட வேலைக்கு சென்றிருந்தான். திடீரென பாரிய சத்தத்துடன் மண்மேடு உருண்டு வருவது தெரிந்தது. நானும் மகளும் வாசலில் நின்றபடி வெளியில் ஓடும் பொழுது மண்மேட்டுடன் வந்த நீர் எங்கள் வீட்டை அடித்து கொண்டு எங்களையும் தள்ளி கொண்டு வந்தது. எனக்கு என்ன செய்வதென்று தெரியாது. நான் என் மகளின் கையை பிடித்து கொண்டு ஓடினேன். என் மகள் தைரியசாலி. என்னை தன் கையில் பிடித்து இழுத்து கொண்டு ஓடியவள் ஒரு கட்டத்தில் ஒரு மேட்டில் சிக்கப்பட்டு தோட்டப்பக்கத்துக்கு இழுத்துச் செல்லப்பட்டு விட்டாள். அனர்த்தத்தை உணர்ந்த என் மகன் வீட்டு பக்கம் ஓடி வரும் பொழுது என்னை தண்ணி அடித்துச் செல்வதை பார்த்துவிட்டு அந்த காற்றாற்று வெள்ளத்தை எதிர்த்து என்னை காப்பாற்றினான். என் மகளுக்கு 21 வயது. காயத்ரி சாவிந்தி ராஜபக்ஷ. நல்ல திறமையான பிள்ளை. எதிர்வரும் ஜனவரி மாதம் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிக்கு செல்லவிருந்தவள். எங்கள் வீட்டின் முதல் பட்டதாரி. எனக்கு ஒரே ஒரு மகள். என் மகனுக்கு அவள் ஒரு ஆசை தங்கச்சி.
எங்கள் வீட்டில் என்னையும் மகனையும் தவிர ஐவர் உயிரிழந்து விட்டனர். என்னால் ஓட முடியாது, நீ ஓடு பிள்ளை ஓடு என்று சொல்லும் பொழுது கூட, இல்லை அம்மா, நீங்கள் இல்லாமல் நான் எங்கு போவதென்று கூறிக்கொண்டு என்னை தன் கைப்பிடிக்குள் இறுக்க பிடித்து ஓடியவளை மண்மேடு பிரித்து விட்டது. என் மகன் தோட்ட வயல் பக்கத்தில் இருந்து ஓடி வந்து என்னை காப்பாற்றும் பொழுது கூட எங்கள் இருவரது மனதிலும் காயத்ரி தோட்ட பக்கமாக ஓடியிருப்பாள், எங்கேயாவது இருப்பாள் என்று தெரியும். அத்தனை இடைத்தங்கல் முகாமிலும் தேடிச் சென்றோம். எங்கேயும் காயத்ரி இல்லை. இந்த மண்மேட்டில் உள்ளேதான் என் மகள் இருக்கிறாள். 2 அல்லது 3 அடி ஆழத்தில் தான் புதைந்திருக்கிறாள் என்று என் உள்மனம் சொல்கிறது. என் மகள் இங்குதான் புதைந்திருக்கிறாள். என் சிறிய தாய், சிறிய தந்தை மற்றும் உறவு முறை மாமாவென மூவரையும் இழந்துவிட்டோம். என் பிள்ளை என்னை கவனமாக அழைத்து வந்தவளின் கையை நான் இறுக பற்றி இருந்தால் அவள் நழுவிச் சென்றிருக்க மாட்டாள். இன்று 14 நாட்கள் கடந்துவிட்டன. எங்கள் பிரதேசத்தில் இதுவரை மீட்பு பணிகள் நடைபெறவில்லை. ஒரு நாளைக்கு 20 தொடக்கம் 30 தடவை இந்த இடத்துக்கு வந்து முடிந்தளவு என்னாலான கற்களை நானே அகற்றி தேடுகிறேன். என் பிள்ளையின் எந்த ஒரு தடயமும் கிடைக்கவில்லை. என் மகள் மெல்லிய மாநிறம் கொண்டவள், அழகான கண்கள், நீண்ட தலைமுடி, வடிவான பிள்ளை. இந்த மண் திட்டுக்குள் புதைந்து விட்டாள். நான் இரவு பகலாக அவளை தேடுகிறேன். யாருமே இந்த இடத்துக்கு வரவில்லை. என் பிள்ளையை தேடித் தாருங்கள். என் பிள்ளையின் முகத்தை நான் கடைசியாக பார்க்க வேண்டும். 21 வருடங்களாக நான் கண்ட கனவை 20 நிமிடத்தில் தொலைத்து விட்டது தித்வா புயல். வாழ வேண்டிய வயதில் மண்ணுக்குள் புதைந்து விட்டாள். உயிரோடு இருக்கிறாளா இல்லையா என்ற நிலையில் என் உயிரை கையில் பிடித்து கொண்டு தேடுகிறேன். என்னை சுற்றி விழுந்த கற்களும் நீர் வற்றிய சேறும் வீடுகளிலிருந்து வெளியேறிய தகரங்களும் இருக்கிறது. ஆனால் என் மகளை காணவில்லை. என் பிள்ளையை தேடித்தாருங்கள். ஒரு முறையாவது அவளின் முகத்தை பார்க்க வேண்டும். அவளை நழுவ விட்ட கையை பார்க்கும் போதே எனக்கு கோபமாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த கையால் மண்ணை கிளறிக் கொண்டிருக்கிறேன். யாராவது நான் நிற்கும் பதுளை நாகொல்ல கிராமத்துக்கு வந்து என் பிள்ளையை தேடித்தாருங்கள். ஒரு முறையாவது அவளின் முகத்தை பார்த்துவிட்டு செல்கிறேன். டித்வா புயலின் கோரம் முடிந்து மீட்பு பணிகள் நடைபெறுகின்றன. ஆனால் சில பிரதேசங்களில் மண் சரிவு அபாயம் இருப்பதால் மீட்பு பணிகள் இடம்பெறுவதில்லை. இதனால் ஏற்பட்ட இழப்புகள் ஏராளம். இவ்வாறான ஒரு நிலையில் இன்று காயத்ரி சாவிந்த ராஜபக்ஷ மண்ணுக்குள் புதையுண்டு விட்டார்.
தாயின் பாசப் போராட்டம் மீட்புக்கு அழைத்தாலும் மீட்பாளர்களின் நலன் கருதி அந்த பகுதிக்கு மீட்புக்குழு செல்ல முடியாமல் உள்ளது. காலநிலை சீரானதும் அந்த தாயின் கண்ணீருக்கு நிச்சயமாக விடை கிடைக்க வேண்டும். காயத்ரி சாவிந்த ராஜபக்ஷ உட்பட பதுளை நாகொல்ல கிராமத்தில் உயிரிழந்த அத்தனை உறவுகளுக்கும் எமது Press Tamil இன் நெஞ்சார்ந்த அஞ்சலிகள்.